காலை வணக்கம் மாணவர்களே. இன்றைய தமிழ் வகுப்புக்கான செயல்பாடு தமிழோடு விளையாடு. இங்க வந்து 6 இணைப்பு சொற்களை கொடுத்துருக்கோம். அதனால், ஆனால், மட்டும், ஏனெனில், அப்படியானால், அல்லது. இவற்றை பயன்படுத்தி நீங்களாக சொந்தமாக தயார் செஞ்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப வாக்கியங்களை சொல்ல போறீங்க. எங்க முதல் குழுல இருந்து ஆரம்பிங்க பார்க்கலாம்.
உனக்கு மட்டும் மிட்டாய்கள் கிடைத்தது ஏன் எனக்கு கிடைக்கவில்லையே?
மற்றவங்க?
நான் தாத்தாவுடன் சந்தைக்கு சென்றேன். ஆனால் தாத்தா எனக்கு நொறுக்கி தீனி வாங்கி தரவில்லை.
வாங்கி தரலையா? ஐயோ பாவமையா. நன்று நன்று. நீங்க சொல்லுங்க.
அம்மா கடைக்கு சென்றால், ஆனால் அம்மா கேட்ட பொருள் இல்லை.
நன்று. வேற குழுக்கு இந்த குழுவில் மற்றவங்க?
நான் களிமண்ணில் பொம்மை செய்தேன். ஆனால் அதில் மூக்கு வைக்கவில்லை.
நன்று. அடுத்து இந்த குழுல வாங்க.
நான் புத்தகம் எடுக்கவில்லை, அதனால் படிக்கவில்லை.
புத்தகம் எடுத்து செல்லவில்லை, அதனால் நான் படிக்கவில்லை. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மரம் வளர்த்தேன், ஆனால் பழம் இல்லை.
நான் மரம் வளர்த்தேன், ஆனால் பழம் இல்லை. ஆனா இன்னும் கொஞ்சம் மாத்தி கூட சொல்லலாம்.
நான் விளையாடச் சென்றேன், ஆனால் நண்பர்கள் என்னோட விளையாடவில்லை.
ஆனால் நண்பர்களுடன் விளையாடவில்லை. நல்ல குரல் வளம். அடுத்து இந்த குழுல வாங்க, சொல்லுங்க.
நான் ஊருக்கு சென்றேன், ஆனால் எனக்கு எதுவும் பிடிக்கவில்லை.
நன்று. மற்றவங்க?
எனக்கு உடம்பு முடியல, அதனால் நான் பள்ளிக்கு செல்லவில்லை.
எனக்கு உடம்பு முடியவில்லை. முடியலை சொல்லக்கூடாது, முடியவில்லை. எழுத்து வழக்கில் சொல்லணும்.
நான் களிமண்ணில் வீடு கட்டினேன், ஆனால் கூரை போட மறந்துவிட்டேன்.
நன்று.
நான் திருவிழாவுக்கு சென்றேன், ஆனால் எனக்கு பொம்மை வாங்கி தரவில்லை.
நன்று. நான் திருவிழாவுக்கு சென்றேன், ஆனால் எனக்கு யாரும் பொம்மை வாங்கி தரவில்லை. புதுசா சொல்லியிருக்கீங்க. நன்று.
நான் பூந்தோட்டத்திற்கு சென்றேன், அங்கு பூ பூக்கவில்லை.
பூந்தோட்டத்திலே பூ பூக்கலையா? ஆனால் அங்கு பூ பூக்கவில்லை. வேற யாராவது சொல்றீங்களா? நிறைய பேர் பங்கேற்றுக்கிட்டீங்க. ஓகே, சுகீர்தா சொல்லுங்க.
நான் பொம்மை கடைக்கு சென்றேன், ஆனால் அங்கு எனக்கு கரடி பொம்மை மட்டும் பிடித்தது.
நன்று. 2 இணைப்பு சொற்கள் பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. நல்லா சொன்னீங்க. அனைத்துமே எல்லாமே நீங்கள் சொந்தமாக தயாரித்த சொற்றொடர்கள். இந்த மாதிரியான தொடர்ந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்? சொற்றொடர்களை எழுதுங்க. தமிழோடு விளையாடல தொடர்ந்து பங்கேற்போம். நன்றி மாணவர்களே.